வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது சயின்ஸ், ஏஐ, எனர்ஜின்னு எல்லாத்தையும் மாத்தி அமைக்கணும்னு நினைக்கிற ரெண்டு கிரியேட்டர்ஸோட ஒரு அசாதாரணமான பயணத்தை பத்தி தான். அவங்களோட ரேடிக்கலான திட்டங்கள் என்ன? வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு மில்லிலிட்டர் தண்ணியில இருந்து ஒரு வோல்ட் கரண்ட் எடுக்கிறது. கேக்குறதுக்கு ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? ஆனா இந்த ஒரு கேள்விதான் நாம பார்க்க போற இந்த முழு தேடலோட அச்சாணியே. முதல்ல அவங்களோட டிஜிட்டல் ப்ளூ பிரிண்ட். அதாவது இவ்ளோ பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அந்த ஐடியாவை உலகத்துக்கிட்ட எப்படி கொண்டு சேர்க்கறதுன்னு யோசிக்கணும் இல்லையா? அதுக்கு அவங்க போட்ட முதல் படிதான் இந்த டிஜிட்டல் திட்டம். அவங்க முன்னாடி இருந்த முதல் கேள்வி இதுதான். ஒரு புது சயின்ஸ் சேனலை ஸ்கிராட்ச்ல இருந்து எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி மக்களை கொண்டு வர்றது? இதுக்கு அவங்க ஒரு பக்காவான பிளான் வச்சிருந்தாங்க.
இதோ அவங்களோட அஞ்சு ஸ்டெப் பிளான். பாருங்க, இது எவ்ளோ ஸ்மார்ட்டான திட்டம்னு. அவங்க புதுசா எதையும் உருவாக்கல. முதல்ல அவங்க ஏற்கனவே பேசி வச்சிருந்த விஷயங்களையே கண்டென்ட்டா எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து ஏஐ வச்சு அதை வீடியோவா மாத்துறாங்க. சூப்பரான தம்ப்நெயில்ஸ் ரெடி பண்ணி சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு வீடியோவை கையில வச்சுக்கிட்டு ஒரு முழுமையான திட்டத்தோட களத்துல இறங்குறாங்க.
சரி, ஏற்கனவே ஒரு சேனல் இருக்கும்போது எதுக்கு புதுசா ஒண்ணு? இந்த ஒப்பீட்டை பாத்தீங்கன்னா புரியும். பழைய சேனல் ஒரு கலவையான சேனல். ஆனா புது சேனல் சயின்ஸ்க்கு மட்டும் ஸ்பெஷலானது. பழைய சேனல்ல வருமானம் பெருசா வரல. ஆனா இந்த புது சேனல் பணத்தை மனசுல வச்சே டிசைன் செய்யப்பட்டது. சோ இது ஒரு தெளிவான பிசினஸ் மூவ். அடுத்ததா ஏஐயால இயங்குற content engine. Okay, plan ready. ஆனா அதை செயல்படுத்துறதுக்கு கருவிகள் வேணுமே. அங்கதான் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ, ஒரு ஹீரோ மாதிரி உள்ள வருது.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிரும். ரொம்ப அற்புதம்னு அவங்களே சொல்றாங்க. அதாவது மனுஷங்க பேசி விளக்கறதுக்கு கஷ்டப்படுற விஷயத்த கூட இந்த ஏஐ டூல் ரொம்ப சிம்பிளா வீடியோவா மாத்தி கொடுத்துருதாம். இதுதான் அவங்களோட சீக்ரெட் வெப்பன்.
இந்த ஏஐ சாஃப்ட்வேர் ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யுது. ஆடியோவை அனிமேஷன் வீடியோவா மாத்துது. போட்டோ எடுத்தா புத்தகத்துல இருக்கிற டெக்ஸ்ட் எடுத்துருது. நீங்க பேசுறதுக்கு ஏத்த மாதிரி காட்சிகளை அதுவே உருவாக்குது. சுருக்கமா சொன்னா இது ஒரு one man video production team மாதிரி. மூணாவது பகுதி ஆற்றல் சக்கரம். சரி, இந்த யூடியூப், ஏஐ எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதான் நாம அவங்களோட உண்மையான பிரம்மாண்டமான லட்சியத்துக்குள்ளே நுழைய போறோம். இயற்பியல் விதிகளை கேள்வி கேட்கிற ஒரு இயந்திரத்தை அவங்க உருவாக்குனாங்க. இதோட பேரு குவாண்டம் தெர்மோடைனமிக்ஸ் கிரிட்டிக்கல் வீல். பேரை கேட்டு பயப்படாதீங்க, ஐடியா ரொம்ப சிம்பிள். பொதுவா எல்லா மெஷினும் ஒரு சமநிலையில, அதாவது பேலன்ஸ்டா இயங்கும். ஆனா இந்த மெஷின் எப்பவுமே ஒரு சமநிலையற்ற, அதாவது இம்பேலன்ஸ்டா இயங்கி அத மூலியமா எனர்ஜியை உருவாக்குமா. இது இயற்பியலையே வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குது.
இந்த ஒப்பீட்டை பாருங்க. நாம ஸ்கூல்ல படிச்சிருப்போம் இல்லையா, ஒரு தராசுல ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ தான் சமன் செய்ய முடியும். அதுதான் வழக்கமான இயற்பியல். ஆனா அவங்களோட முறையில அந்த நடுவுல இருக்கிற ஆதார புள்ளிய, அதாவது ஃபல்க்ரம கொஞ்சம் மாத்தி வச்சா ஒரு கிலோவால பத்து கிலோவை கூட பேலன்ஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இதுதான் அந்த மிஷினோட அடிப்படை தத்துவம்.
அவங்க மிஷின் எப்படி உராய்வ, அதாவது ஃப்ரிக்ஷனை ஜெயிக்குதுன்னு சொல்றதுக்கு அவங்க பயன்படுத்துற உருவகம் இது. பந்துன்றது ஃப்ரிக்ஷன், யானைன்றது அவங்க உருவாக்குற விசை. அந்த சின்ன பந்தை ஜெயிக்கிறதுக்கு யானை மாதிரி ஒரு பெரிய விசை தேவைன்னு சொல்றாங்க.
இப்ப ரிசல்ட்ஸ பாருங்க. அடேங்கப்பா, அவங்க கொடுத்த இன்புட் வெறும் ஒரு ஹார்ஸ் பவர், ஆனா கிடைச்ச அவுட்புட் நாலு ஹார்ஸ் பவர். இது மட்டும் உண்மையா இருந்தா இது எனர்ஜி உலகத்துல ஒரு புரட்சியே உண்டாக்கும்.
ஆனா எல்லா நல்ல கதையிலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குமே, அந்த மாதிரி இந்த மெஷின் ஓட ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே வெப்பநிலை எழுபது டிகிரி செல்சியஸ தொட்டுருச்சு. அந்த சூட்ல மெஷினோட முக்கியமான பாகமான காந்தங்கள் சக்தியை இழந்துருச்சு, வயர்கள் உருக ஆரம்பிச்சிருச்சு.
இதனால என்னாச்சு? வெறும் ஒன்பது நிமிஷத்துல இருந்து பதினோரு நிமிஷத்துக்கு மேல மெஷினை ஓட்டவே முடியல. கடைசில ஒன்றரை லட்சம் ரூபாய் முதலீடு செஞ்ச அந்த ப்ராஜெக்ட் மொத்தமா கைவிடப்பட்டது.
நாலாவது பகுதி, நீரோட ரகசியம். ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வீல் ப்ராஜெக்ட் தோல்வியில முடிஞ்சாலும் அது அவங்களுக்கு ஒரு முற்றிலும் புது வழிய காட்டுச்சு.
அவங்களோட சிந்தனை எவ்ளோ தூரம் மாறியிருக்குன்னு இந்த ஒரு வரியே சொல்லிரும். மெக்கானிக்கல் தோல்விக்கு பிறகு அவங்களோட முழு கவனமும் இப்போ தண்ணி மேல திரும்பியிருக்கு.
ஆனா அவங்க தண்ணிய வெறும் மெக்கானிக்கல் சக்தியா மட்டும் பார்க்கல. அதுக்கு இயற்பியல், வேதியியல், உயிரியல்னு பலவிதமான சக்திகள் இருக்குன்னு நம்புறாங்க. இது ஒரு முழுமையான பார்வை. இதுதான் அவங்களோட இப்போதே லட்சியம், தண்ணிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆற்றலை வெளியே கொண்டு வர்றது. நாம இந்த உரையாடல ஆரம்பிச்ச அதே புள்ளிக்கு இப்போ வந்துட்டோம். ஒரு மில்லி லிட்டர் தண்ணியிலிருந்து ஒரு வோல்ட் கரண்ட்.
கடைசி பகுதி, ஒரு புதிய அறிவியல் தத்துவம். சரி, ஏன் இவங்க இப்படி ஒரு வித்தியாசமான பாதையில போறாங்க? எது அவங்கள இப்படி யோசிக்க வைக்குது? அவங்களோட உலக பார்வைய கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்.
அவங்க பார்வைக்கும் நியூட்டன், ஐன்ஸ்டீன் மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்க. மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸ் பிரபஞ்சத்தை ஒரு அழகியல் பார்வையோட பாக்குது. ஆனா அது இன்னும் உலகத்தோட எனர்ஜி தேவைய தீர்க்கலன்னு இவங்க சொல்றாங்க. இவங்களோட வழி நடைமுறை பயன்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
ஆற்றலை பத்தி அவங்களோட அடிப்படை கொள்கை இதுதான். ஆற்றல் இங்கேதான் இருக்கு, ஆனா ஒரு சுழற்சியில லாக் ஆயிருக்கு. அதை உருவாக்குறத விட அந்த லாக்க உடைச்சு அதை வெளியே கொண்டு வர்றது தான் அவங்களோட வேலைன்னு நம்புறாங்க.
இறுதியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிப்போம். ஏஐ, இன்டர்நெட்னு எல்லாம் நம்ம கையில இருக்கிற இந்த காலத்துல அடுத்த பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு ஒரு பெரிய லேப்ல இருந்து வராம இது மாதிரி ஒரு உரையாடல்ல இருந்து வர வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?